வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அமெரிக்க பொருட்கள் மீது விதித்த முப்பத்தி நான்கு சதவீத பதிலடி வரியை திரும்பப் பெற சீனாவிற்கு விதித்த இருபத்தி நான்கு மணி நேர கெடு முடிந்த நிலையில் சீனா மீது நூற்றி நான்கு சதவீதம் வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. தொடர் விடுமுறை மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. நீட் விலக்கு தொடர்பாக தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று மாலை அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறவுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்த் அவர்களின் மறைவிற்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபுதாபியில் உள்ள புகழ்பெற்ற இந்து கோவிலில் ராம நவமி மற்றும் சுவாமி நாராயணன் ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் தேரோட்டம் இன்று நடைபெற உள்ளது. அறுபதாயிரம் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடியில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் மூன்று நாட்கள் ரேஷன் கடைகளுக்கு தொடர் விடுமுறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் கட்டப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார். முத்ரா திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ரெண்டு கோடி கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் இது உலக அளவில் இணையற்ற மிகப்பெரிய சாதனை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக நேற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆயிரம் மகளிருக்கு மின்சார ஆட்டோ வாங்க தலா மூன்று லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநர் இன்று முதல் விடுவிக்கப்படுவதாக திமுக மாநிலங்களவை எம்பியும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞருமான வில்சன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு எழுநூற்றி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார். பழனியில் வருகின்ற பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சமையல் எரிவாயு விலை உயர்வை கண்டித்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆளுநர் வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் வினாத்தாள் திருத்தும் பணி முன்கூட்டியே முடிக்கப்பட உள்ளதால் தேர்வு முடிவுகள் குறிப்பிட்ட தேதிக்கு முன்னதாக வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகம் பத்து கோடியில் மேம்படுத்தப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை காவல் ஆணையாளர் அலுவலக வளாகத்தில் நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ள காவலர் நல உணவகம் திறக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் இருபத்தி ரெண்டு கோடியில் ஆறு அமுதம் அங்காடிகள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார். வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை ஐம்பது ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சீமான் மற்றும் அண்ணாமலை அவர்கள் ஒரே மேடையில் மாறி மாறி புகழ்ந்து பேசிக் கொண்டனர். தமிழகத்தில் சென்னை, மதுரை, கோவை, சேலம், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆதிவனம் திட்டம் இந்த ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ளதாக வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தங்கச்சிமடம் பகுதியில் நூற்றி ஐம்பது கோடியில் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். மகாவீர் ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் இயங்கும் நான்கு இறைச்சி கூடகங்களும் அரசு உத்தரவின்படி மூடப்படுகிறது என்று மாநகராட்சி அறிவித்துள்ளது. பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான கலால் வரியை மத்திய அரசு தலா இரண்டு ரூபாய் உயர்த்தியுள்ளது. இதனிடையில் பெட்ரோல் டீசல் விலையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை என்று தகவல் பொதுமக்களுக்கு நிம்மதியை அளித்துள்ளது. சமையல் சிலிண்டர் விலை உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வங்கியில் கடன் பெற்றவர்களின் ஒப்புதல் இல்லாமல் இ எம் ஐ அதிகரிக்கக்கூடாது என்று ஆர் பி ஐ உத்தரவு பிறப்பித்துள்ளது. அறுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு நூற்றி எழுபது கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. கனிம வளங்கள் கொண்ட நிலங்கள் மீதான அதிகபட்ச வரியாக சிலிமனைட் கனிமம் டன் ஒன்றிற்கு ஏழாயிரமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. நான்கு கவுன்சிலர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை குறித்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் பதில் தர அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட கண்டெய்னரில் ஒன்பது கோடி வெள்ளிக்கட்டிகள் மாயம் என்று புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் சித்திரை முதல் தேதி தமிழ் வருடப்பிறப்பையொட்டி ஏப்ரல் பதினான்காம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு கோயில் நடை திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான தமிழ் பாடப்பகுதிகளை குறைத்து பள்ளிக் கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகா கும்பமேளா புனித நீர் ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. ஆன்மீக பாத யாத்திரையை நிறைவு செய்தார் ஆனந்த் அம்பானி அவர்கள். வேதாரண்யம் தாலுகா கோடிக்கரை வனவிலங்கு சரணாலயத்தில் ஒரு மாதத்தில் மூன்று நிறங்கள் மாறும் தில்லை மரத்தின் இலைகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். கோவையில் தொடர்ந்து மூன்று நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது. நீலகிரியில் ஐம்பத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழக அரசு மத்திய அரசிற்கு எழுதும் கடிதங்கள் ஆங்கிலத்தில் இருக்கும் நிலையில் கையெழுத்தாவது தமிழில் இருக்கக்கூடாதா என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உதகையில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வங்கக்கடலில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சிறுவாபுரி முருகன் சுவாமி கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் ரயில் நிலைய சீரமைப்பு பணிகள் டிசம்பர் மாதத்திற்குள் முடிவடையும் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பிரஸ் கிளப் உள்கட்டமைப்பை மேம்படுத்த இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். பாம்பன் ரயில் பாலம் திறக்கப்படுவதால் ராமேஸ்வரம் வரையிலான இருபத்தி எட்டு ரயில் சேவைகள் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் பத்து புதிய பேருந்துகளை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தொடங்கி வைத்தார். திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து முனையத்தை வருகின்ற மே ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்காட்டில் கோடை விழாவை முன்னிட்டு ரோஸ் கார்டனில் தோட்டக்கலைத்துறை மூலம் பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட பூந்தொட்டிகள் பராமரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.